மகரம் ராசி மகரம் லக்னத்தில் பிறந்த எல்லோருக்கும் இன்று முதல் அடுத்த ஏழு நாட்களுக்கான இந்த வார பலன்களை பார்ப்போம். இந்த வாரத்தில் உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்பை பார்க்கின்றபோது கன்னியில் கேது, கும்பத்தில் சூரியன், புதன், சனி சேர்க்கை பெற்று பயணிக்கிறார்கள். ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய் வக்ர நிலையிலும் மீனத்தில் உச்சநிலையில் இருக்கக்கூடிய சுக்கிரனும் ராகுவும் சேர்க்கை பெற்று பலமாக பயணிக்கிறார்கள். மகரம் ராசியில் பிறந்தவர்களுக்கு ராசிக்கு பத்தாமிடமான வேலை தொழில் கர்மஸ்தானத்திற்கும் ராசிக்கு ஐந்தாமிடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கும் அதிபதியாக சுக்கிரன் இருக்கிறார். உங்களுக்கு தொழிலாதிபதியாகவும் பஞ்சமாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சி தைரிய வீரிய சகாயஸ்தானத்திற்குள் உச்சம் பெற்று தன்னுடைய நட்புகிரகமாக இருக்கக்கூடிய ராகுவோடு பலமாக சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். சுக்கிரனும் ராகுவும் சேர்க்கை பெற்று பயணிப்பது சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனெனில் இந்த மாதிரியான சுக்கிரனும் ராகுவும் சேர்க்கை பெறுவதால் பண தன வசிய யோகம் பலமாக ஏற்படுகிறது. எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பணவரவுகள் அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்படும். கையில் காசு பணத்திற்கு பஞ்சம் இருக்காது. என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய வீண் விரய செலவுகள் சுப செலவுகளாக மாறுவதற்கான அதிர்ஷ்டங்களும் நிறைந்து உண்டு. இந்த தருணத்தில் உங்களுடைய பணித்திறமை அதிகரிக்கும். குடும்பத்தில் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான சிறப்பான நிகழ்வுகள் ஏற்பட்டு உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம் அதிகரிக்கும். அது மட்டுமில்லாமல் உங்களுடைய குடும்பத்தார்களுடன் நேரத்தை செலவிட்டு சந்தோஷமாக இருப்பதற்கான அற்புதமான யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுடைய தேவைகளை ஆசைகளை கேட்டு அறிந்து நீங்கள் பூர்த்தி செய்யக்கூடிய சிறப்பான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கும் என்பதால் பிரம்மாண்டமான சந்தோஷம் பிறக்கும். குடும்பத்தில் உறவுகள் பலப்படும். சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமஸ்தானத்திற்கு அதிபதியாக இருந்து கொண்டு பலமாக உச்சம் பெற்று ராகுவோடு சேர்க்கை பெற்று மூன்றில் பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய குழந்தைகளால் உங்களுக்கு பெயர் புகழ் கௌரவம் உயரும். உங்களுடைய குழந்தைகளின் எதிர்கால நன்மைக்காக நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறும். ஐந்தாமிடம் புத்திஸ்தானம் என்பதால் இந்த தருணத்தில் உங்களுக்கு நல்ல தெளிவு கிடைக்கும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் சரியாக இருக்கும். உங்களுடைய செயல்பாடுகள், திட்டங்கள், எண்ணங்கள் அனைத்தும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். ஐந்தாமிடமான புத்திரஸ்தானத்தின் அதிபதியான சுக்கிரன் உச்சம் பெற்று புத்திரகாரகரான குருவின் வீட்டில் பலமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த தருணத்தில் திருமணமாகி நீண்ட காலங்களாக ஒரு குழந்தை இல்லாமல் வருத்தப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய பெண்களுக்கு கருத்தரிப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. இது மட்டுமில்லாமல் இதுவரையில் நல்ல வரன் அமையாமல் திருமண தோஷங்களையும் தடை தாமதங்களையும் சந்தித்துக் கொண்டிருக்கின்ற மகரம் ராசி மகரம் லக்னத்தை சேர்ந்தவர்களுக்கு நல்ல வரன் அமைந்து திருமணம் கைகூடுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் காதல்காரகரான சுக்கிரன் உச்சம் பெற்று இருப்பதோடு மட்டுமில்லாமல் அவர் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் அதிபதி என்பதால் காதலித்துக் கொண்டிருக்கக்கூடிய காதலர்களுக்கு இந்த காலகட்டத்தில் காதலில் வெற்றி கிடைத்து மகிழ்ச்சி சந்தோஷம் ஆனந்தம் பெருகி பெற்றோர்களுடைய சம்மதம் கிடைத்து பெரியோர்கள் பெற்றோர்களுடைய ஆசிர்வாதத்துடன் காதல் திருமணமும் கைகூடுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைந்து உள்ளது. இந்த வாரத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்று பலமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் மற்றவர்கள் பாராட்டக்கூடிய விதத்தில் மட்டுமில்லாமல் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் உங்களுடைய பணிகளை செம்மையாக கணக்கச்சிதமாக செயலாற்றி காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான பிரம்மாண்டமான ஆற்றல்கள் உங்களுக்கு ஏற்படும். வர்த்தகம் மற்றும் தொழில் இந்த வாரத்தில் உங்களுக்கு நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் லாபங்களையும் நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கின்றன.
உத்தியோகம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு மேல் அதிகாரிகள் மற்றும் நிர்வாகத்தினர்களிடம் பாராட்டுகளையும் பரிசுகளையும் பெறக்கூடிய மிகச்சிறந்த ஆற்றல்களை நீங்கள் பெறக்கூடிய அற்புதமான அருமையான தருணமாக இந்த வாரம் மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைகிறது என்பதை கிரக நிலைகள் துல்லியமாக தெளிவுபடுத்துகின்றன. நீங்கள் எதிர்பாராத ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த நேரத்தில் கிடைக்கிறது. மகரம் ராசியில் பிறந்தவர்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய உங்களுக்கு சுகாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் வக்கரகதியில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். செவ்வாய் ஆறாம் இடத்தில் வக்ரகதியில் பயணித்துக் கொண்டிருந்தாலும் நேர்கதியில் பயணித்துக் கொண்டிருந்தாலும் நல்லபல முன்னேற்றங்களை மட்டுமே ஏற்படுத்திக் கொடுப்பார். எனவே இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மன கஷ்டத்திற்கு காரணமான கடன்களை அடைத்து மன மகிழ்ச்சி பெறுவதற்கான சந்தர்ப்பங்கள் நிறைந்து கிடைக்கும். உங்களுக்கு ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்ற போட்டிகள், பொறாமைகள், சூழ்ச்சிகள் என அனைத்தும் விலகும். ஏனெனில் உங்களுடைய எதிரிகளின் தொல்லைகளும் தொந்தரவுகளும் அடித்து நொறுக்கப்படும். பலகாலங்களாக உடல் உபாதைகளால் அவதைப்பட்டு நொந்து நூலாய் போய்க் கொண்டிருக்கின்ற உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற நோய்கள் விலகி உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சி திருப்தி அளிக்கக்கூடிய விதத்தில் உடல்நல ஆரோக்கியம் அமைவதற்கான அதிர்ஷ்டங்களையும் செவ்வாய் அள்ளிக் கொடுக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய தாயாரின் உடல்நல ஆரோக்கியம் சிறப்படையும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய வெளிநாட்டு வேலைக்கான முயற்சிகளில் தைரியத்துடனும் உத்வேகத்துடனும் துணிச்சலுடனும் விவேகத்துடனும் செயல்பட்டு வெளிநாட்டு வேலையை எளிதில் பெறுவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த வாரத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு குரு, சுக்கிரன் மற்றும் ராகு போன்ற மூன்று கிரகங்களும் அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் சுப பலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானமான ரிஷபம் ராசிக்குள் குரு வக்ரம் நிவர்த்தி பெற்று நல்லபல அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் உங்களுடைய ஜென்மராசியை பலமாக பார்வையிடுகிறார். குருவிற்கு ஐந்தாம் இடம் பலமான சிறப்பு வாய்ந்த இடம் என்பது மட்டுமில்லாமல் ஜென்மராசியை பார்ப்பது அதைவிட மிகப்பெரிய பிரம்மாண்டமான அதிரடியான நல்லபல முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த அமைப்பாகும். எனவே இந்த காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற காரிய தடை, தாமதங்கள், கஷ்டநஷ்டங்கள் என அனைத்தும் உடைத்தெறியப்பட்டு நல்லபல அதிர்ஷ்ட யோகங்கள் கிடைக்கிறது என்பதில் சந்தேகம் இல்லை என்பதை குரு உறுதி செய்கிறார். இந்த காலகட்டத்தில் சனி ஆட்சி பலம் பெற்று உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் பாதசனியாக பயணித்துக் கொண்டிருந்தாலும் மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி அவர் மூன்றாம் இடத்திற்குள் நுழைந்து அமோகமான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் சஞ்சரிப்பார். இன்னும் சொல்லப்போனால் சனி பெயர்ச்சியாகி அடுத்த ராசிக்கு செல்வதற்கு சில மாதங்களுக்கு முன்னதாகவே அதற்கான ஆதிபத்தியங்களுக்காக செயல்பட ஆரம்பித்து விடுவார் என்பதால் இந்த தருணத்திலிருந்தே உங்களுக்கு ஏழரை சனி காலகட்டத்தின் சிரமங்கள், சிக்கல்கள் என அனைத்தும் முழுவதுமாக விலகுவதால் சனி அமோகமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கிறார். மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரத்தில் குடும்ப சூழ்நிலைகள் மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய விதத்தில் இருக்கும். ஏனெனில் பெரும்பான்மையான கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றன. குடும்பத்தில் உள்ளவர்கள், அக்கம்பக்கத்தில் உள்ளவர்கள், உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் என மேலும் பல எல்லோரிடமும் பரஸ்பர ஒற்றுமை அதிகரிக்கும். குடும்ப வருமானங்கள் அபரிவிதமாக அதிகரிப்பதற்கான நல்லபல நிகழ்வுகள் இனிதாக நடந்தேறும். இந்த தருணத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற சிக்கல்கள், பிரச்சனைகள் அனைத்தையும் உங்களுக்கு சாதகமாக நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான ஆற்றல்களை கிரக நிலைகள் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கின்றன.
எனவே நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்திலும் வெற்றிமேல் வெற்றிகள் கிடைப்பது மட்டுமில்லாமல் பணவரவுகள் நிறைந்து கிடைக்கும். குரு உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான புத்திஸ்தானம் புத்திரஸ்தானம் பஞ்சமஸ்தானத்திற்குள் பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் குருபகவானாலும் திருமணம் உள்ளிட்ட மேலும் பல சுபவிசேஷங்கள் குடும்பத்தில் உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சியை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் இனிதாக நடந்தேறும். இந்த வாரத்தில் உங்களுடைய வருமானங்கள் அதிக அளவில் இருக்கும் என்பதால் உங்களுடைய குடும்ப செலவுகளுக்கு எந்த விதமான நிதி நெருக்கடிகளும் இருக்காது. கையில் காசு பணம் இருந்து கொண்டே இருக்கும் என்பது மட்டுமில்லாமல் புதிய கடன்களை வாங்குவதற்கான சாத்தியக்கூறுகளும் இல்லை. வெளிநாட்டில் பணிபுரிந்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் உண்டு. உங்களுடைய குழந்தைகள் வெளிநாட்டில் பணியாற்றிக் கொண்டிருந்தால் அவர்கள் குடும்பத்தில் வந்து உங்களுக்கு மகிழ்ச்சியையும் சந்தோஷங்களையும் ஏற்படுத்துவார்கள். குரு உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு தன்னுடைய சுப பார்வைகளால் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாமிடமான பாக்கியஸ்தானத்தையும் பதினொன்றாமிடமான லாபஸ்தானத்தையும் ஜென்மராசியையும் பலமாக பார்வையிடுகிறார். எனவே மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய தந்தையாரின் உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். தந்தை வழியிலிருந்து கொண்டிருக்கின்ற உறவுகள் மூலமாக உங்களுக்கு அனுகூலங்கள் நிறைந்து கிடைக்கும். பல்வேறு விதங்களான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் நல்லபல அதிர்ஷ்ட யோகபாக்கியங்கள் நிறைந்து கிடைக்கும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் லாபங்கள் நிறைந்து கிடைக்கும். தொட்டதெல்லாம் துலங்கும், கெட்டதெல்லாம் உங்களை விட்டு விலகும். பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்படும். குரு ஐந்தாமிடமான திருமணஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு பதினொன்றாமிடமான இளையதாரஸ்தானத்தை பலமாக பார்வையிடுவதால் இந்த காலகட்டத்தில் கணவனை இழந்த மனைவியை இழந்த விவாகரத்து ஆன ஆண் பெண் இருபாலர்களுக்கும் மறுமணம் நடப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்தையும் உங்களுக்கு லாபங்கள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான ஆற்றல்களை குரு சுக்கிரன் ராகு அள்ளிக் கொடுக்கிறார்கள். இந்த காலகட்டங்களில் சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்று ராசிக்கு மூன்றாமிடமான குருவின் வீட்டில் மீனம் ராசியில் அமர்ந்து கொண்டு குரு சுக்கிரனின் வீடான ராசிக்கு ஐந்தாம் இடமான ரிஷபம் ராசியில் பயணித்துக் கொண்டிருப்பது குரு சுக்கிர பரிவர்த்தன யோகத்தை பலமாக ஏற்படுத்துகிறது. இந்த மாதிரியான கிரக அமைப்பு சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகும். எனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பாராத ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் பணவரவுகள் பிரமாண்டமாக அதிரடியாக அதிகரிக்கும். இப்போது குடியிருந்து கொண்டிருக்கின்ற வீட்டை விட்டு அதைவிட சொகுசான அதிக அளவிலான வசதிகள் நிறைந்த மிகப்பெரிய பங்களா போன்ற வீட்டிற்கு குடியேறுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் நிறைந்த உண்டு. உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சி ஸ்தானத்திற்குள் ராகு உச்சம் பெற்று இருக்கக்கூடிய சுக்கிரனோடு சேர்க்கை பெற்று பலமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் கையில் எடுக்கக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய ஜென்மராசியை குரு பலமாக பார்வையிடுவதால் இந்த தருணத்தில் பண பற்றாக்குறை என்ற வார்த்தைக்கே இடம் இருக்காது. இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பாராத விதத்தில் திடீரதிர்ஷ்டத்தின் மூலமாக திடீர் யோகத்தின் மூலமாக குருட்டு அதிர்ஷ்டத்தின் மூலமாக பண உதவிகளும் பணவரவுகளும் உங்களுக்கு நிறைந்து உண்டு என்பதை கிரக நிலைகள் உறுதி செய்கின்றன. உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்திற்குள் புத்திக்கு அதிபதியாக அறிவுக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதனும் ராஜகிரகமான சூரியனும் வலிமை வாய்ந்த கிரகமான சனியும் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அலைச்சல்கள் மன உளைச்சல்கள் பணிச்சுமைகள் என அனைத்தும் உடைத்தெறியப்பட்டு உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான கஷ்டங்களும் சிரமங்களும் சிக்கல்களும் அடித்து நொறுக்கப்பட்டு நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் பணவரவுகளும் நிறைந்து கிடைக்கும்.
மகரம் ராசி மகரம் லக்னத்தை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானத்திற்குள் சூரியன் புதன் சனி சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் இதுவரையில் காரணமே இல்லாமல் தள்ளிப்போய்க் கொண்டிருந்த பதவி உயர்வுகள், ஊதிய உயர்வுகள் உள்ளிட்ட மேலும் பல உத்தியோகம் ரீதியான சலுகைகளை இந்த நேரத்தில் நீங்கள் தாராளமாக பெற முடியும். வேலையில்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். சூரியன் பலமாக புதன் சனியுடன் சேர்க்கை பெற்று இருப்பதால் மகரம் ராசிக்காரர்களுக்கு ஆளுமையும் அதிகாரமும் நிறைந்த அரசு வேலை கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் நிறைந்துள்ளது. உத்தியோகம் செய்யுமிடத்தில் உங்களுடன் பணி புரிபவர்கள், மூத்த அதிகாரிகள் என அனைவருடைய ஒத்துழைப்பும் சாதகமாக அமைந்து உங்களுக்கு உற்சாகத்தை அதிகரிக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானத்திற்குள் ஏற்பட்டுள்ள சனி புதன் சூரியன் போன்ற கிரக நிலைகளின் சேர்க்கை காரணமாக உங்களுக்கு விசேஷ சிறப்பு வாய்ந்த யோக பலன்கள் கிடைக்கிறது. உங்களுடைய உற்பத்திகளை அதிகரிக்கக்கூடிய விதத்தில் சந்தை நிலவரங்கள் சாதகமாக இருக்கும். உங்களுடைய புதிய திட்டங்களை கனகச்சிதமாக செயல்படுத்த முடியும். உங்களுடைய ஜென்மராசிக்கு குருவின் பார்வை கிடைப்பதால் உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழிலில் இருக்கக்கூடிய ஊழியர்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பார்கள். பங்குதாரர்கள் ஒப்பந்ததாரர்களின் எண்ணிக்கை அதிகரித்து அவர்களின் ஆதரவும் அதிகரிக்கும். பல்வேறு இடங்களில் புதிய கிளைகளை திறப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்களும் உண்டு. அவ்வாறான விஷயங்களுக்காக தேவைப்படுகின்ற நிதிகளுக்கு நிதி நிறுவனங்கள் தக்க தருணத்தில் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும் என்பதை கிரக நிலைகள் துல்லியமாக தெளிவுபடுத்துகின்றன. ஒரு சிலர் வெளிநாடு சென்று வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. இது லாபகரமாக அமையும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு எதிர்பாராத பல்வேறு விதங்களான முன்னேற்றங்கள் ஏற்படும். கை நழுவி சென்ற வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வரும். அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு அரசியலுக்கு ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய கிரகங்கள் அனைத்தும் சுப பலம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் கட்சி தொண்டர்கள் மற்றும் மக்களுடைய ஆதரவு அதிகரிக்கும். மாணவ மாணவியர்களுக்கு கல்வியில் நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து உண்டு. ஏனெனில் புதன் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். விவசாயத்துறையில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கும் கால்நடை வளர்ப்பு பராமரிப்பு போன்ற விஷயங்களிலும் அற்புதமான அருமையான அதிர்ஷ்ட யோக சிறப்பு வாய்ந்த நன்மைகள் நிறைந்து கிடைக்கும். பரிகாரம்: சனிக்கிழமை நவக்கிரகங்களை வழிபடுங்கள்.